கேள்வி எண் 1, இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் எவ்வளவு, எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3214 கிலோமீட்டர். இந்தியா வடக்கு தெற்காக 3214 கிலோமீட்டர் பரவியுள்ளது. கேள்வி எண் 2, பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு எது? விடை கோசி. கோசி ஆறு பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படுகிறது. மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி என அழைக்கப்படுவது எது அப்படின்னா விடை தீபகற்பம். மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதின்னு எதை சொல்லுவோம்? தீபகற்பம். பாக்நீர் சந்தி மற்றும் மன்னார் வளைகுடாவை இந்தியாவிலிருந்து எது பிரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கை. எது பிரிக்கிறது? இலங்கை. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது அப்படின்னா ஆனைமுடி. நம்ம தமிழ்நாட்டின் உயரமான சிகரம்னா தொட்டபெட்டா சொல்லுவோம். அதே மாதிரி தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது அப்படின்னா ஆனைமுடி. பழைய வண்டல் படிவுகளில் உருவான சமவெளி எது? பழைய வண்டல் படிவு அப்படின்னா பாங்கர். விடை என்ன சொல்கிறோம்? பாங்கர். பழைய வண்டல் படிவுனாவே பாங்கர் அப்படிங்கிறது நினைவு வந்துடணும். பழவேற்காடு ஏரி எந்த மாநிலங்களுக்கு இடையே அமைந்துள்ளது? தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம். தமிழ்நாட்டுக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் இடையில பழவேற்காடு ஏரி அப்படிங்கிற ஒரு ஏரி அமைந்துள்ளது. இந்த ஏரிக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா புலிகாட் ஏரி. இந்தியாவிற்கு சொந்தமான இரண்டு தீவுகள் எவை? இந்தியாவிற்கு சொந்தமான இரண்டு தீவுகள் எவை? அந்தமான் நிக்கோபர் மற்றும் லட்சத்தீவுகள். அந்தமான் நிக்கோபர் தீவுகள் வங்காள விரிகுடா பக்கம் உள்ளது. லட்சத்தீவுகள் அரபிக்கடல் பக்கம் உள்ளது. இந்தியாவிற்கு சொந்தமான இரண்டு தீவுகள் அந்தமான் நிக்கோபர் மற்றும் லட்சத்தீவுகள். இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரவள்ளி மலைத்தொடர். தார் பாலைவனத்துக்கு முன்னாடி இருக்கிறது இந்த பாலைவனம். இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலை எது? ஆரவள்ளி மலைத்தொடர். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும்.
கொள்ளேரி ஏரி, வேம்பநாடு ஏரி, சிலிக்கா ஏரி, பழவேற்காடு ஏரி. இதில் வேம்பநாடு ஏரி தான் விடை சொல்லியிருக்கோம். இதை ஏன் வேம்பநாடு ஏரி அப்படின்னு சொல்கிறோன்னா, கொள்ளேரி ஏரி வந்து கிருஷ்ணா கோதாவரி ஆற்றுக்கு இடையே இருக்கிறது. சிலிக்கா ஏரி வந்து மகாநதிக்கு அருகே உள்ளது. பழவேற்காடு ஏரி வந்து சென்னைக்கு அருகே உள்ளது. வேம்பநாடு ஏரி மட்டும் ஆப்போசிட் சைடு எந்த பக்கம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா பக்கம் இருக்குது. அதனால் இதை பொருந்தாத ஏரி அப்படின்னு சொல்கிறோம். இதில் பொருந்தாதது எது அப்படின்னா வேம்பநாடு தனியாக இந்த சைடு இருக்கிறதுனால நம்ம அதை வேம்பநாடை செலக்ட் பண்ணுறோம். அப்போ இதில் எது பொருந்தாதது? கொள்ளேரி ஏரி, சிலிக்கா ஏரி, பழவேற்காடு ஏரி மூணும் ஒரே பக்கம் இருக்குது, கிழக்கு தொடர்ச்சி மலை பக்கம். வேம்பநாடு ஏரி மட்டும் மேற்கு தொடர்ச்சி பக்கம் மலை இருக்கிறதுனால வேம்பநாடு ஏரி பொருந்தாத ஏரின்னு சொல்கிறோம். இந்தியாவின் மையமாக செல்லும் முக்கிய அச்சரேகை கடகரேகை. இந்தியாவின் மையமாக செல்லும் முக்கிய அச்சரேகைன்னு எதை சொல்கிறோம்? கடகரேகை. இந்திய திட்ட நேரமானது கிரீன்விச் நேரத்தை விட கூடுதலாகும். எவ்வளவு? 5 மணி 30 நிமிடம். எவ்வளோ கூடுதலாக இருக்குது? 5 மணி 30 நிமிடம். உலகின் கூரை என்று எது அழைக்கப்படுகிறது அப்படின்னா பாமீர் முடிச்சு. உலகின் கூரை என்று எதை நம்ம அழைக்கிறோம் அப்படின்னா பாமீர் முடிச்சு. இந்தியாவின் பரப்பளவில் மிகப்பெரிய மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். இந்தியாவோட பரப்பளவிலேயே மிகப்பெரிய மாநிலம் எதுனா ராஜஸ்தான். பரப்பளவில் அதே போல் பரப்பளவில் மிகச்சிறிய இந்திய மாநிலம் எது அப்படின்னா கோவா. பரப்பளவில் மிகச்சிறிய இந்திய மாநிலம் எது? கோவா. அங்காராவிற்கும் கோண்டுவானாவிற்கும் இடையில் காணப்படுவது எது அப்படின்னா டெத்தீஸ். இந்த டெத்தீஸ் கடல் தான் நாளடைவில் இமயமலையாக மாறியது. அங்காராவிற்கும் கோண்டுவானாவிற்கும் இடையில் காணப்படும் இடம் எது? டெத்தீஸ் என்ற கடல் பகுதி. மேற்கு தொடர்ச்சி மலைகளும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளும் சந்திக்கும் இடம் எதுனா நீலகிரி மலை. மேற்கு தொடர்ச்சி மலை எதில் இருக்குது? ராணாப் கட்சியிலேருந்து கீழே கன்னியாகுமரி வரைக்கும் இருக்குது. கிழக்கு தொடர்ச்சி மலை வந்து கல்கத்தாவிலேருந்து கீழே கன்னியாகுமரி வரை இருக்குது. இந்த கன்னியாகுமரி பக்கமாக ரெண்டும் சந்திக்கிற இடம்தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மலை.